வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் பேருந்து கட்டணங்களை செலுத்த புதிய நடைமுறை. மன்னாரில் அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு விசேட பொருளாதார மேம்பாட்டு நடவடிக்கை. வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள வானிலை தொடர்பான எச்சரிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் புதிய நடைமுறை இன்று முதல் செயற்படுத்தப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலின் கீழ் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சினால் குறித்த திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு புறநகர் பகுதியான கொட்டாவ மாகும்பர பல்வகை போக்குவரத்து மையத்திலேயே இந்த திட்டம் இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் இந்த திட்டம் ஆரம்பமானது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தகவலின்படி இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் சுமார் 20 வழித்தடங்கள் உள்ளடக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் 3 முக்கிய மாகாணங்களுக்கு இடையிலான வழித்தடங்களும் அடங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. காலி, மாத்தறை மற்றும் பதுளை நோக்கி செல்லும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் இந்த டிஜிட்டல் கட்டண முறையை அனுபவிக்கும் முதல் குழுவினராக இருப்பார்கள் எனவும், இந்த திட்டத்திற்காக 5 முன்னணி அரசு மற்றும் தனியார் வங்கிகள் ஏற்கனவே தமது ஆதரவை வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதாபிமான அபிவிருத்திக்கான அமைப்பு GIZ நிறுவனத்தின் நிதி உதவியுடன் பேசாலை மற்றும் தலைமன்னார் கிராமங்களில் உள்ள 60 பெண் தலைமைத்துவ குடும்பங்களினதும் 15 மாற்று வலுவுள்ள இளையோரினதும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்குடன் அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு சுயதொழில் முயற்சி நடவடிக்கைகளை முன்னெடுக்க உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு வலுப்படுத்தல் முயற்சிகளையும் சூரிய ஒளி மூலம் கருவாடு உலர்த்திகளையும் வழங்கியுள்ளனர். இதனால் சுத்தமான, தரமான, ஆரோக்கியமான கருவாடுகளை உற்பத்தி செய்து உயர்தர பொதியிடல் மூலம் அதிக வருமானத்தை ஈட்டும் வாய்ப்புகளை பெற்றுள்ளனர். அத்துடன் மன்னார் நகர பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட 15 மாற்று வலு உள்ளவர்களுக்கான வீட்டு மின் பாவனை பொருட்களை திருத்தும் பயிற்சி நெறியானது வவுனியா தொழில் பயிற்சி நிறுவனத்தின் வழிகாட்டலில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இச்செயற்பாடுகள் அனைத்தும் மன்னார் நகர பிரதேச செயலகம், கைத்தொழில் அதிகார சபை, சமூக சேவைகள் திணைக்களம் என்பனவற்றின் ஒத்துழைப்புடன் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் நாட்கள் இலங்கையினுடைய வானிலையை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த காலப்பகுதியாக கருதப்படுகிறது. தற்போது இலங்கைக்கு தெற்காக, குறிப்பாக இலங்கையிலிருந்து தென்மேற்காக 62 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்ற வளிமண்டல மேலடுக்க சுழற்சியானது தொடர்ந்து மேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகிறது. காலியில் இருந்து மேற்கு வடமேற்கு திசையில் அரபிக்கடலில் 161 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்ட பின்னர் எதிர்வரும் 26ஆம் திகதி டிசம்பர் மாதம் அன்று மீள ஒரு காற்று சுழற்சியாக வலுப்பெற்று கிழக்கு திசை நோக்கி நகரும் என மாதிரிகள் சுட்டிக்காட்டுவதாக தெரிவித்திருந்தார். அத்தோடு இந்த காற்று சுழற்சியானது தொடர்ச்சியாக வலுப்பெற்று சிறிய புயலாக வலுப்பெற்று கிழக்கு மாகாண கரையோரத்தை அண்மித்து வடக்கு நோக்கி நகரும் என மாதிரிகள் காட்டுவதாக தெரிவித்துள்ளார். பொதுவாக அயன பிரதேசத்தில் நிகழும் தாழமுக்க நிகழ்வுகள் மேற்கு திசை நோக்கி நகர்வதே வழமை என்றும் மிக அரிதாகவே அவை கிழக்கு நோக்கி நகரும் என்றும் அந்த வகையில் இந்த காற்று சுழற்சி மிக முக்கியமான ஒரு வானிலை தோற்றப்பாடு என்றும் அவர் எடுத்துக்காட்டினார். நாளை 25ஆம் திகதி முதல் தென் மாகாணம், மத்திய மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், மேல் மற்றும் ஊவா என்பனவும் எதிர்வரும் 27ஆம் திகதியிலிருந்து கிழக்கு, வடக்கு, வடமத்திய மாகாணங்களும் பரவலாக கனமழையை சந்திக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதே நேரம் 25ஆம் திகதி நவம்பர் மாதம் தெற்கு, மேற்கு, சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாண மக்களும் 27ஆம் திகதி நவம்பர் மாதம் கிழக்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாண மக்களும் பெரும் மழை மற்றும் வெள்ளம், வேகமான காற்று வீசுகை தொடர்பில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் எனவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறும் யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக தலைவர் விஜய் மக்களை நேரில் நேற்றைய தினம் சந்தித்திருந்தார். பொது இடத்தில் விஜய் மக்களை சந்தித்து பேசினால் அதிகம் பேர் திரண்டு வருவார்கள் என்பதால் இதற்குரிய அனுமதியை பெறுவதிலும் சிக்கல்கள் காணப்பட்டமையினால் இதனை கருத்தில் கொண்டு உள்ளரங்கு ஒன்றை தேர்வு செய்து மக்களை சந்தித்து பேசுவதற்கான ஏற்பாடுகளை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மேற்கொண்டிருந்தனர். இதன்படி காஞ்சிபுரம் மாவட்டம் மக்களுடன் விஜய் சந்திப்பு நிகழ்ச்சி நேற்றைய தினம் நடைபெற்றது. இதற்காக சென்னையை அடுத்து சுங்குவார் சத்திரத்தில் உள்ள JPR தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அங்குள்ள கூட்ட அரங்கில் உள்ள அரங்கு நிகழ்ச்சியாக விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் நேற்று விஜயை சந்தித்து பேசுவதற்காக 2000 பேர் தேர்வு செய்யப்பட்டிருந்தனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்களாகவே காணப்பட்டிருந்தனர். இவர்கள் அனைவரும் நேற்று காலை 7 மணியிலிருந்தே மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு திரண்டு வருகை தந்தனர். விஜயை சந்திக்க வருபவர்களுக்கு QR முறை மூலம் அடையாள அட்டை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பின் போது கரூர் பற்றி பேசவில்லை என்றும் அதை பற்றி பின்னர் பேசுவதாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிவித்திருந்தார். இந்த சந்திப்பின் போது சட்டசபையில் நடைபெறுகின்ற விரயம், கரூர் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்துக்கு பூசப்பட்ட கருப்பு சாயம் மற்றும் எதிர்காலத்தில் தாங்கள் கொடுக்க இருக்கும் தேர்தல் உறுதிகள் தொடர்பாகவும் கலந்துரையாடினார்.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்? ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க. சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
மேற்கத்திய தீவுகளுக்கு எதிராக நடைபெறவுள்ள டெஸ்ட் தொடருக்கான குழாத்தில் நியூசிலாந்து அணியின் முன்னணி துடுப்பாட்ட நட்சத்திரம் கேன் வில்லியம்ஸ் இடம்பெற்றுள்ளார். கேன் வில்லியம்ஸ் நடைபெற்று முடிந்த ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடியிருந்தார். இவர் இறுதியாக கடந்த டிசம்பர் மாதத்திற்கு பிறகு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயம். எனினும் தற்போது டோம் லெத்தம் தலைமையிலான நியூசிலாந்து டெஸ்ட் குழாத்தில் இடத்தை பிடித்துக் கொண்டுள்ளார். இவருடன் ஷகாரி போல்க்ஸ், ஜேக்கப் டப்பி மற்றும் பிளையர் டிக்னர் போன்ற வேகப்பந்து வீச்சாளர்களும் 14 பேர் கொண்ட குழாத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். இதே நேரம் சிறிய உபாதை ஒன்றுக்கு முகம் கொடுத்திருக்கும் டெரால் மிச்சல் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான தொடரில் இணைக்கப்பட்டுள்ளார். எனினும் உபாதைகளில் இருந்து குணமடைந்து வரும் கிளேன் பிலிப்ஸ் மற்றும் கேல் ஜெமிஷன் ஆகியோர் மேற்கத்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இணைக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயம். நியூசிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கிடையிலான 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.